ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வழக்கமாக நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு ஏதாச்சும் ஒரு காரணத்தினால ஃப்ராக்சரோ இல்லை இன்ஜர் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது போன் டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம பார்ப்போம். அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போனாலும் அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட் முடியறதுக்கே 10லேருந்து 15 நாட்கள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ராக்சரான போன் எல்லாம் ஜாயிண்ட் ஆகி நார்மலான ஸ்டேஜ் வரதுக்கு மினிமம் வந்து 6 மாசமாச்சும் ஆகும். அதுக்கெல்லாம் நடுவில் வந்து இந்த இன்ஜெக்ஷன், அதாவது இன்ஜெக்ஷன் நிறைய போடுறது, அடிக்கடி ஏதாச்சும் பெயின்லாம் வர்றது வந்து ஒரு நரக வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம சைனீஸ் டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிற மருந்து என்னன்னா வந்து எவ்வளோ பெரிய ஃப்ராக்சரான போனாக இருந்தாலும் அது வெறும் 3 நிமிஷத்துல இருந்து, அதாவது எப்படின்னா அந்த ஃப்ராக்சரான இடத்துல அந்த மருந்தை நீங்கள் போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் எதுவுமே பண்ணாமல் வந்து அதை நீங்கள் விட்டீங்கன்னா அது வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் அந்த போன் அப்படியே வந்து நார்மலான ஸ்டேட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மருந்து வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அது சார் ருன் ருன் ஷா ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற டாக்டர் அதாவது Lin Xianfeng அப்புறம் அவரோட ஸ்குவாட் மெம்பர்ஸ் தான் வந்து இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஸோ இந்த மருந்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Bone-02. Actually சொல்ல போனால் வந்து இந்த Bone-02 அப்படின்ற மருந்து வந்து பசை டைப், அதாவது கம் டைப்பான மருந்து. ஸோ இந்த மருந்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து போன் ஃப்ராக்சர் ஆன இடத்துல அந்த ஃப்ராக்சர் ஆன 2 போனுக்கும் நடுவில் நீங்கள் அந்த மருந்தை போட்டு ஜஸ்ட் 3 மினிட்ஸ் நீங்கள் எதுவும் பண்ணாமல் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், அந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குமாம். அதாவது அது ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அப்புறம் வந்து பயங்கரமான பெயின், அப்படி இல்லாட்டி வந்து நிறைய நாள் பெட் ரெஸ்ட் இந்த மாதிரி சுச்சுவேஷன் எதுவும் வராதான். அது மட்டும் இல்லாமல் பிளட் ஃப்ளோ அதிகமாக இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற எலும்பு ஃப்ராக்சர் ஆனால் கூட அதை நாம வந்து இந்த மருந்து வச்சு ஈஸியாக ஒட்ட வச்சுக்கலாமா. இப்போதைக்கு இந்த மருந்து வந்து அதாவது 150 பேருக்கு மேலே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவங்க 150 பேர்லேயே வந்து நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு அதுவும் நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா வந்து இதோட இன்டர்நேஷ்னல் அப்ரூவல் வாங்கிட்டு உடனே இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அதாவது மக்கள் பயன்பாட்டுக்கு விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த மருந்து வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது யானை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் சேனல் நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அவங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.